மிகவும் அரிய வகை அமைப்பான அஷ்டாங்க விமானம் இருக்கிற ஒரு கோவில். பெருமாள் வந்து நின்று, அமர்ந்த, அப்புறம் கிடந்த அப்படின்னு சொல்லிட்டு 3 நிலைகளில் காட்சியளிக்கிற ஒரு பழமை வாய்ந்த ஒரு perumal Kovil.
இன்னொரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோவிலில் இருக்கிற எல்லா சன்னதிகள்லையும் இருக்கிற தெய்வங்கள் வந்து கற்சிலைகள் வந்து கிடையாது, சுதை சிற்பம் தான். அதாவது சுண்ணாம்பு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட அற்புதமான சிற்பங்களாக வந்து இருக்கும் இந்த கோவில் முழுக்க. எல்லா சன்னதிகளையுமே அப்படி தான், மூலவர்லேருந்து எல்லா சன்னதிகளுமே. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலுக்கு எப்படி போகணும், இன்னும் என்னென்னலாம் சிறப்பு இருக்குது இந்த கோவிலை பற்றி அப்படின்ற முழு விவரம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த சேனலில் நான் வந்து நிறைய பழமை வாய்ந்த கோயில்கள், அப்புறம் வந்து இயற்கை சார்ந்த இடங்களை வந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், அப்புறம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே இன்ட்ரெஸ்ட்டோடு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்துலேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தென்காசி போகிற வழியில் மன்னார்கோவில் அப்படின்ற கிராமத்தில் ராஜகோபால சுவாமி வேதநாராயண பெருமாள் கோயிலுக்கு வந்து நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம்.
ரொம்ப அழகான ஒரு கிராமத்தில் இந்த கோவில் வந்து இருக்குது. ஒரு பக்கம் வந்து தாமிரபரணி, இன்னொரு பக்கம் கடனா நதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நதிகளுக்கும் நடுவில் இருக்கிற கரையில் வந்து இந்த கோவில் வந்து இருக்குது.
பாண்டிய மன்னர்கள், சேர மன்னர்கள், சோழ மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூவேந்தர்களுமே இந்த இடத்த வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மூவேந்தர்களுமே இந்த கோயிலுக்கு வந்து நிறைய திருப்பணிகள் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
12 ஆழ்வார்களில் குலசேகர ஆழ்வார் முக்தி அடைந்த ஒரு தலம் தான் இந்த கோவில்.
சேர நாட்டோட அரசு குடும்பத்தில் பிறந்தவர் தான் வந்து குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் அந்த அரசு பதவியை வந்து துறந்துட்டு பெருமாள் மீது கொண்ட பக்தியினால் பெருமாள் கோவிலை நிறைய தரிசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இறுதியாக மன்னார் கோவிலில் இருக்கிற வேத நாராயண பெருமாளை வந்து வணங்கி
இந்த கோவிலில் இருக்கிற பெருமாளால் ஈர்க்கப்பட்டு இந்த இடத்துலையே வந்து தங்கி இங்கே இருக்கிற பெருமாளையே வந்து வணங்கி தவம் செய்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த கோவில்லே வந்து முக்தி அடைஞ்சிடுறாரு.
இந்த கோவிலோட தல வரலாறை பற்றி பார்க்கலாம். இந்த கோவிலோட தல விருட்சம் வந்து பலாமரம். ஒரு காலகட்டத்தில் இந்த இடம் முழுக்க பலா வனமாக வந்து இருந்திருக்குது. பிருகு அப்புறம் மார்க்கண்டேய முனிவர் இவங்க 2 பேருமே வந்து பெருமாளோட தீவிர பக்தர்கள். இவங்க 2 பேருமே பெருமாளை நிறைய கோவில்களில் போய் தரிசிச்சுட்டு இறுதியாக இந்த இடத்துக்கு வந்து வர்றாங்க. இந்த இடம் முழுக்க வந்து பலாவனமாக வந்து இருக்குது. இந்த இடத்துல பெருமாளை நோக்கி 2 பேரும் வந்து தவம் செய்கிறாங்க. பெருமாள் இவங்க 2 பேருக்கும் காட்சியளிக்கும்படி தவம் செய்கிறாங்க. இவங்களோட தவத்துக்கு இணங்க பெருமாள் வந்து அவருக்கு வந்து காட்சியளிக்கிறாங்க. பெருமாளை தரிசித்த பிருகு அப்புறம் மார்க்கண்டேய முனிவர் இதே மாதிரி இந்த இடத்துல உங்களை தேடி வர்ற நிறைய பக்தர்களுக்கு நீங்கள் வந்து அருள் புரியணும் இந்த இடத்துல இருந்து அப்படின்னு 2 பேரும் கேட்டதுக்கு இணங்க பெருமாள் வந்து இங்கேயே தங்கி மக்களுக்கு வந்து அருள் புரிகிறாரு அப்படின்றது வந்து இந்த கோவிலோட தல வரலாறு.
பெருமாள் வந்து இந்த கோவிலில் 3 நிலைகளில் காட்சியளிக்கிறாரு அப்படின்னு பார்த்துருந்தோம். அதில் வந்து தரைத்தளத்தில் இருக்கிற கருவறையில் நின்ற கோலத்தில் வந்து காட்சியளிக்கிறாரு. அதுக்கு மேலே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற முதல் தளத்தில் அமர்ந்த கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சியளிக்கிறாரு. அதுக்கு மேலே இருக்கிற இரண்டாவது தளத்தில் பள்ளிக்கொண்ட பெருமாளாக வந்து சயன கோலத்தில் காட்சியளிக்கிறாரு.
அது போக கோயில் சுற்று பிரகாரத்தில் வந்து நரசிம்மர், அப்புறம் வேதவல்லி தாயார், அப்புறம் ராமானுஜர், மணவாள மாமுனி, புவனவல்லி தாயார்,
அப்புறம் வந்து குலசேகர ஆழ்வாருக்கு வந்து தனியாகவே கொடிமரத்தோடு கூடிய தனி சன்னதியே இந்த கோவிலில் வந்து இருக்குது. இரண்டாவது தளத்தில் இந்த மர வேலைப்பாடுகளுக்கு நடுவில் இருந்து ராஜகோபுரத்தை பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்துருக்குது. நிறைய நுணுக்கமான மர சிற்ப வேலைப்பாடுகள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், முதல் தளம் இரண்டாவது தளம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு சன்னதியிலுமே வந்து ரெண்டு பிரகாரங்கள் வந்து இருக்குது. அதாவது திருச்சுற்று நீங்கள் வந்து ரெண்டு தெய்வங்களையுமே வந்து நீங்கள் வந்து சுற்றி வழிபடலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற வைணவ தலங்களில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ரொம்ப முக்கியமான தனித்துவமான ஒரு perumal Kovil. தமிழ்நாட்டில் வந்து பெருமாள் 3 நிலைகளில் காட்சியளிக்கிற கோவில் ஒரு சில கோயில்கள் வந்து இருக்குது. நம்மளோட சேனல்லேயே 2 கோவில்கள் வந்து பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த மாதிரி அமைப்போட இந்த மாதிரி சுதை சிற்பங்களால் ஆன சிறப்புமிக்க சிற்பங்கள், அப்புறம் இந்த மாதிரி வடிவமைப்பில் இருக்கிற கோவில்களை வந்து வேறு எங்கேயும் கிடையாது. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து தரிசிட்டு போங்க. ஒரு அற்புதமான ஒரு அனுபவமாக இருக்கும்.